ஓம் முருகா சரணம். கந்த சஷ்டி திருவிழாவில் அப்பன் முருகனுக்கு ஞாயிற்றுக்கிழமை சொல்லும் மந்திரம். முருகனே செந்தில் முதல்வனே, மாயேன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகந் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுது நம்பியே, கைதொழுவேன் நான், கைதொழுவேன் நான். முருகனே செந்தில் முதல்வனே. முருகன் திருச்செந்தூருக்கு முதல்வனாய் நின்று அருள்பாலிக்கின்றார். செந்தில் முதல்வனே, மாயேன் மருகனே, மாயேன் பெருமாள் அவரை குறிப்பிடும், அவருடைய மருகனாக இருந்து அருள்பாலிக்கின்றார். மாயேன் மருகனே, ஈசன் மகனே, சிவனின் மைந்தனாகவும், ஒரு கை முகன் தம்பியே, விநாயகன் தம்பியாகவும் அருள்பாலிக்கின்றார். இந்த மந்திரம் ஞாயிற்றுக்கிழமை.